என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயமும் கை நழுவி விடாமல் அத்தனை விஷயங்களும் நீ நினைத்தபடி நல்லபடியாக உனக்கு கைகூடி வரும். எத்தனை இறுக்கி பிடித்தாலும் உன் கைகளில் சேராதது போல ஒரு தோரணை இருந்தது. எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் மனதிற்குள் நுழைய விடாதே. என் அன்பு குழந்தையே, எல்லாம் கிடைக்கும், சரியாகிவிடும், நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வேலைகளை கடமைகளை அன்றாடம் செய். என் வார்த்தைகள் அனுதினமும் உன் செவிகளை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. உன் மனம் தடுமாறிய நிலையில் இருந்தது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அந்த இடத்திலிருந்த தடுமாற்றத்தை எல்லாம் நான் விலக்கி வைத்து விட்டேன். எது சரி எது தவறு என்று எல்லாம் முடிவு எடுக்கும் நிலையில் இப்பொழுது நீ இல்லை. எது நடக்குமோ நடக்கட்டும் என்ற விரக்தியான மனநிலையில் நீ இப்பொழுது இருக்கின்றாய். இது எல்லாவற்றிற்கும் ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த மாயை தான். அந்த மாயையின் பிடியில் சிக்கிக்கொண்டு இருந்தாய். அதிலிருந்து உன்னை விடுவிக்க நான் சில காலம் போராட வேண்டி இருந்தது. உன்னை சுற்றி மாய விலைகள் அதிகமாக பின்னப்பட்டு இருந்ததால் அந்த இடத்தில் என் மீதான நம்பிக்கையை உனக்குள் விதைத்து அந்த மாய வலையிலிருந்து நீ விடுபட நான் இக்கணம் வழி செய்து விட்டேன். அழகாக உன்னை மீட்டெடுத்து தற்சமயம் பாதுகாத்து என் கரங்களுக்குள் வைத்திருக்கின்றேன். உன் போராட்டங்கள் அத்தனையும் முடிந்து போனது. என் கையில் பத்திரமாக இருக்கும் நீ உன் வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்றுக்கொண்டுதான் செல்வாய். என் அன்பு குழந்தையே, துயரப்பட்டு கொண்டிருந்த உன் வாழ்க்கைக்கு, காயப்பட்டிருந்த உன் மனதிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க நான் முன்வந்து விட்டேன். நீயே அறியாமல் பல விஷயங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களும் கஷ்டத்தை தருகின்றது என்று நான் நிச்சயம் சொல்ல மாட்டேன். நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை கொடுப்பதற்கான பக்குவத்தை பெறத்தான் அத்தனையும் நடந்தபடியும் இருக்கின்றது. என்னை சரணடைந்தவர்களால் மட்டும்தான் இந்த நிலையை உணர்ந்து கொள்ள முடியும். மாயை என்கின்ற ஒன்று எப்படி உங்களை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றது என்ற விஷயம் என் மீது அதிகப்படியான நம்பிக்கை வைத்தவர்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த மாயையிலிருந்து விடுபடதான் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு இருக்கின்றீர்கள். அந்த போராட்டத்தை நல்லபடியாக நான் முடித்து வைத்து அதில் வெற்றியை கிடைக்கும்படி வழியும் செய்து விட்டேன். உன் பக்கம் இருக்கக்கூடிய அந்த நியாயமானது, உன் பக்கம் இருக்கக்கூடிய அந்த நேர்மையானது முற்றிலுமாக இனி வெளிப்படும். யாருக்கு உன்னை பற்றி முழுமையாக தெரிய வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்களுக்கு முழுமையாக உன்னை பற்றி தெரிய வரும். காலமும் சூழ்நிலையும் உன்னை கை கட்டி போட்டு வைத்திருந்தது. எதையும் வெளிப்படையாக புரிய வைக்க முடியாமல் நீ தடுமாறிக்கொண்டு இருந்தாய். தானாக காலமானது அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயத்தை எல்லாம் புரிய வைத்தும் விட்டது. இனி வரும் நாட்கள் நீ மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்களாக அமையும். நீ தற்சமயம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பத்தின் பின்னால் மிகப்பெரிய உண்மை ஒளிந்திருக்கின்றது. அந்த உண்மை உனக்கு தெரிய வேண்டுமானால் அந்த துன்பத்தை நீ சந்தித்தாக வேண்டும்.
இப்பொழுது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய், இந்த நிலையில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கின்றோமே என்று. ஆனால் வாழ்க்கையின் பிடியிலிருந்து நீ அழகாக துன்பத்தின் பிடியிலிருந்து வெளிவரப் போகின்றாய். பல விஷயங்களையெல்லாம் அந்த இடத்தில் கற்றுக்கொண்டு தேர்ந்து கொண்டு அதிலிருந்து அழகாக வெளிவந்தும் விடுவாய். எப்பொழுது என்னை நம்பி சரணடைய தொடங்கினாயோ அந்த நிமிடம் முதல் உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பாக நானே இருக்கின்றேன். எந்த ஒரு சிக்கலை நீ சந்தித்த பொழுதிலும் அதிலிருந்து அழகாக உன்னை வெளிக்கொண்டு வந்து மாறாக அந்த இடத்தில் பலவிதமான நன்மைகளை நான் குவிக்கவும் செய்வேன். என் மீது நீ முழு நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். எதையும் சகித்து கொண்டு வாழ்கின்றாய். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்த பொழுதிலும் அதை கண்டு கொள்ளாமலும் சகித்து கொண்டும் பொறுத்து கொண்டும் வாழ்கின்றாய். இந்த விஷயம்தான் என் மீது உனக்கு அதிக பக்தியை ஏற்படுத்த காரணமாகவும் இருந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அத்தனை பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் பல பல மடங்கு உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இன்பமும் வந்து சேரும். எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று இத்தனை நாள் காத்து கொண்டு அத்தனையும் சகித்து கொண்டு இருந்தாயோ அந்த நல்லதொரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். அத்தனையையும் எதிர்த்து நீ வென்று காண்பித்து விடுவாய். ஏமாற்றியவர்களை எல்லாம் நினைத்து மனம் தளராதே. இன்னும் சில காலங்களில் எல்லா முடிவுக்கு வரும். உன் நிலைமை மாறும். மிக பெரிய வெகுமதிகளை எல்லாம் என்னிடம் இருந்து நீ பெறப்போவது உறுதி. உன் உழைப்பையோ அன்பையோ எப்பொழுதும் நான் அவமதித்தது இல்லை. அதற்கான பல மடங்கு பலனை நான் உனக்கு கொடுப்பேன். உன் வருத்தங்கள் எல்லாம் முடிந்து போகும். கர்மங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். நிம்மதிக்கான வழி பிறந்து விடும். இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்று விடுவாய். தொலைத்ததையெல்லாம் மீண்டும் உனக்கு நான் காண்பிப்பேன். நீ பெறும்படி நான் செய்வேன். என்னை நோக்கி நீ வந்து விட்டாய். உன் லட்சியத்தை சுலபமாக எட்டி பிடித்து விடுவாய். முன்னேற்றம் நிறைந்த பாதைதான் இனி உன் வாழ்க்கை பாதை. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீ அனுபவிக்கும் துயரங்களையெல்லாம் பெரிதாக நினைத்து வருந்தாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக பலிக்கும். எதை நினைத்து கிடைக்க வேண்டும் என்று இத்தனை நாள் போராடினாயோ அந்த போராட்டத்தின் முடிவில் அதை நீ பெறவும் செய்வாய். யாரெல்லாம் உன்னை குறை கூறினார்களோ அவர்களே உன்னுடைய நிறையை பார்த்து மகிழ்வார்கள். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது போல நாளை இருப்பது இல்லை. எல்லாம் மாறிவிடும். மாற்றங்கள் இந்த நிறைந்த இந்த வாழ்க்கையில் நேற்றைய துன்பங்களும் இன்பங்களாக நாளை மாறிவிடும். மனம் கலங்காமல் இரு. உன் நலனை விரும்புகின்ற இந்த சாயி நான் உனக்கு பல நன்மைகளை இனி நடத்தி கொடுப்பேன். என்னிடத்தில் நீ என்னை தேடி வந்து விட்டாய். உன் வாழ்க்கையை முழுமையான சந்தோஷமாக மாற்றாமல் எனக்கு ஓய்வு இல்லை. பிறருக்கு சேவை செய்யும் குணமும் இரக்க குணமும் நல்ல பண்புகளும் உன்னிடம் நிறைய இருக்கின்றது. உன் கரம் நிரம்பும். பிறருக்கு தேவைப்படும் நேரத்தில் தேவைப்படுவதை செய்ய நீ விரும்பியவாறே அத்தனை வசதிகளையும் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன்.
உன்னை தேடி நானாக ஒரு ரூபத்தில் வந்து உன் வாழ்விற்கான அத்தனை உதவிகளையும் உடனே செய்து கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். உன்னால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்து வருகின்றாய். என்னால் முடிந்த அத்தனை உதவிகளையும் உனக்கு கொடுத்து நானும் மகிழ்வேன். நீ தேடிக்கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களும் தானாக உன் பாதையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இனி வரும் நாட்கள் ஒளிமயமான நாட்களாகவும் வசந்தம் நிறைந்த நாட்களாகவும் தென்றலை வீசக்கூடிய நாட்களாகவும் இருக்கும். நிகழ்காலம் தற்சமயம் கடினமாக இருக்கின்றது என்று கவலைப்படாதே. எதிர்காலம் ஒளிமயமானதாகவும் இருக்கின்றது. அதை நினைத்து சந்தோஷமாக இரு. சர்வ நிச்சயமாக உன் வாழ்விற்கான நன்மைகளை நான் பெற்றுத் தருவேன். உன் ஆசைகள் நிறைவேறும், உன் கனவுகள் மெய்ப்படும். என்னிடம் வேண்டி விரும்பி கேட்டு நின்ற அத்தனை விஷயங்களும் வரிசையாக கிடைக்கும். எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக செயல்படு. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பு. அந்த நம்பிக்கை உனக்குள் இருந்து சக்தியாக வெளிப்படும். அந்த சக்தி ஆற்றலாக வெளிப்பட்டு உன்னுடைய செயலில் திறம்பட செயல்பட வைக்கும். இனி வரும் காலம் உனக்கான இன்பமயமான காலம்தான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். பிறருக்கு எந்த அளவிற்கு நன்மை நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்வில் நன்மைகள் நடக்கும். பிறர் மீது பொறாமை கொள்ளாமலும் பிறர் நலனில் ஏக்கம் கொள்ளாமலும் இரு. நல்லது தானாக நடக்கும்.